சகுனி வேலையை ஆரம்பித்த சுசித்ரா மாஸ்டர் பிளான் இனிதே ஆரம்பம். சுசித்ரா வந்த வேலை இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சமாக்கி வருகிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்ததிலிருந்தே சுரேஷ் சக்கரவர்த்தியை டார்கெட் பண்ணி அவரை வெளியேற்றிவிட்டார். அடுத்து பாலாவையும் சிவானியையும் பிரேக் பண்ணி ரெண்டு பேரையும் வீட்டுக்கு பெக் பண்ண பக்காவா பிளான் பண்ணியிருக்கிறார் சுசித்ரா. பாலாஜி முருகதாஸின் வீக்னஸ் என்ன என்பதை வெளியே இருந்து நல்லா பார்த்து புரிந்து வைத்துக் கொண்ட சுசித்ரா அவரிடம் பழகுவது போல பழகி பெரிய ஆப்பு வைக்க திட்டமிட்டு வருவது பச்சையாகவே தெரிகிறது. அது நேற்றைய எபிசோடிலும் திட்ட தெளிவாகவே தெரிந்தது. சுசித்ரா விரித்த பாச கயிறு தெரியாமல் பாச வலை என பாலாவும் விழுந்து விட்டார். ஒரே அடியாக பாலாவையும் பாவம் என்று நினைத்துவிடக்கூடாது. அவரும் லேசுப்பட்ட ஆள் இல்லை. தனக்கு வேண்டியதை மட்டுமே மற்றவர்களிடமிருந்து எடுத்துக்கொண்டு தேவையில்லை என்றால் மிக சாதுரியமாக தூக்கி எறியவும் நன்றாகவே தெரியும் பாலாவுக்கு. அப்படி ஒரு கேம் ஆடி வருகின்றார். பாலாவின் புதிய அல்லக்கை யார் என்றால் அது அனிதா சம்பத் தான். ஏனென்றால் இந்த வாரத்தில் அது திட்ட தெளிவாகவே தெரிகிறது. சில தினங்களாக அவருடைய நடவடிக்கைகள் வேடிக்கை பார்க்கின்ற ரசிகர்களே அனிதா ஒரு அல்லக்கையாக மாறிவிட்டாரோ என்று கேள்வி கேட்டு வருகின்றார்கள். அவரிடம் சுசித்ரா தனது சோக கதையையும் பாலா தன்னை தவறாக நினைக்கின்றான், அவன் கூட ஃப்ரெண்டா பழகத்தான் ஆசைப்படுகின்றேன் என பேசுவதையெல்லாம் கேட்டு ரசிகர்கள் ரொம்பவே கடுப்பாகி விட்டார்கள். வெளியே உனக்கும் பாலாவுக்கும் ரொமான்ஸ் மியூசிக் எல்லாம் போட்டுவிட்டு நல்லாவே கோர்த்து விட்டு வருகின்றனர் என சுசித்ரா சிவானியிடம் தந்திரமாக பேசி அவரை ஏடு கிளப்ப பார்க்கிறார். நான் ஏற்கனவே சீரியல்ல கல்யாணமான பெண்ணாக நடிச்சிட்டேன், பாலா எல்லாம் எனக்கு ஒரு பிஸ்கோத்து மேட்டர் என்பது போல சிவானி சுச்சுவின் பேச்சை கேட்டும் கேட்காதவர் போல ரியாக்ட் பண்ணது செம்ம என்று கூட சொல்லலாம். அனிதா வந்து பாலா கிட்ட சுச்சு இப்படியெல்லாம் ஃபீல் பண்றாங்க என பேசி தூது புறாவாக செயல்பட்டார். ஆனால் பாலாவோ சுசித்ரா வந்து பாலாவிடம் பேசும் போதும் மதிக்காத மாதிரியே இருந்தார் பாலா. எனக்கு எப்போ தோணுதோ அப்ப பேசுவேன் என்ற கோணத்தில் அவர் பேசினார். என்னதான் பாலா உஷாராக இருந்தாலும் சுசித்ரா ஆடும் சூப்பரான மைண்ட் கேம் அவருக்கு புரியவில்லை என்றுதான் தோன்றுகிறது. சிவானியும் பாலாவையும் அழகாக பிரிக்க சுசித்ரா செய்யும் இந்த வேலை நிச்சயமாக அடுத்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் வெடிக்கும் என்றே தெரிகிறது. அதோடு சுசித்ரா பாலாவிடம் நடந்து கொள்ளும் விடயங்களை பார்க்கும் போது ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன் என்றுதான் பாடத் தோன்றுகிறது. எனவே அடுத்த வாரம் எபிசோடிலிருந்து இது ஒரு முக்கோண காதலாக இருக்குமோ, என்ன நடக்கும் என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் சுசித்ரா எப்படியெல்லாம் மைண்ட் கேம் ஆடப் போகின்றார், பாலா அதற்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவார்.